எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த காணொலியில் வினா எழுத்து பற்றி பார்ப்போம். ஏ, யா ஆகிய இரண்டும் சொல்லுக்கு முதலிலும், ஆ, ஓ ஆகிய இரண்டும் சொல்லுக்கு இறுதியிலும், ஏகாரம் சொல்லுக்கு முதல் இறுதி என ஈரிடத்தும் வினாப்பொருளை உணர்த்தினால் வினா எழுத்துக்களாகும். அகவினா, புறவினா என வினா இரு வகைப்படும். வினா எழுத்துக்கள் சொல்லின் உறுப்பாக அகத்தமைதல் அகவினா, அவை சொல்லினின்று வேறாகி புறத்தமைதல் புறவினா. அதாவது ஏ, யா இந்த எழுத்துக்கள் வந்து சொல்லுக்கு முதல்ல வரும். அப்புறம் ஆ, ஓ இது வந்து சொல்லோட பின்னாடி வரும். இந்த ஏங்கிற எழுத்து சொல்லுக்கு முன்னாடியும் வரும், பின்னாடியும் வரும். இதுதான் வினா எழுத்துக்கள். இவ்வளோ தான் வினா எழுத்துக்கள். இப்போ இதில் பார்க்கலாம். எவன் ஏ, யார் யா, இந்த ரெண்டும் சொல்லுக்கு முதல்ல வந்திருக்கு. அதனால் ஏ, யா இது வந்து முதலில் வந்தன. இது வந்து அகவினா. இது வந்து எவ்வீடுன்னு போட்டிருக்கு. எவ்வீடு இது வந்து ஏ, இந்த ஏ குறிக்கு. ஆனால் இந்த ஏக்கு போடுறோன்னா ஏது, ஏனோ அப்படிங்கிற மாதிரி ஒரு வினா நம்ம கொடுத்துக்கலாம். இதெல்லாம் முதல்ல வர்றது. அப்புறம் புறவினா. புறவினான்னா இந்த வினா சொற்கள் வந்து எழுத்துக்கள் வந்து கடைசியில் வருது. இதுதான் புறவினா, அதாவது ஈற்றில் வருது. பாண்டியனா, பாண்டியனோ, பாண்டியனே. அதாவது இந்த நா அப்படிங்கிறது ஆவா வருது, நோ அப்படிங்கிறது ஓவா வருது, நே அப்படிங்கிறது ஏவா வருது. இது வந்து புறவினா. இந்த எழுத்துக்களோட இது எழுத்துக்கள், அதாவது ஏங்கிறது முன்னாடி வரும், பின்னாடி வரும். இந்த ரெண்டுங்கிறது முன்னாடி மட்டும் வருது. இந்த ஆ, ஓ அப்படிங்கிறது பின்னாடி வருது. இதுதான் வினா எழுத்துக்கள். இப்போ இதில் எவன்னு பதிலாக என்ன அப்படின்னு வச்சுக்கலாம், யாருன்னு பதிலாக யாது அப்படின்னு வச்சுக்கலாம், எவனுக்கு பதிலாக ஏது அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த எல்லாமே முதலில் வருது எழுத்துக்கள். இதில் ஆ, ஓ அப்படிங்கிறத இப்போ பாண்டியனான்னு போட்டிருக்கு. பாண்டியனா அப்படிங்கிறது ஆ அப்படிங்கிறது வருது. இப்போ இதில் வந்து நம்ம சோழனா ஒன்று கூட போடலாம். சோழனோ அப்படின்னா அந்த ஓ வந்து இறுதியில் வருது. சேரனே அப்படின்னா ஏ வந்து இறுதியில் வருது. இப்போ என்னென்னா இந்த ஏங்கிறது நம்மளுக்கு வந்து வினா எழுத்து அப்படிங்கிறது நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு ஒரு தாய் வந்து மகள்கிட்ட பாத்திரம் கழுவிட்டியா அப்படின்னு கேட்டால், பாத்திரம் கழுவிட்டேனே அப்படின்னு சொல்கிறது வந்து அப்போ பிழை. கழுவிட்டேனே அப்படிங்கிறது வந்து கேள்வி சொல்ல தான் முடியுது. ஒரு கேள்விக்கு இன்னொரு கேள்வி பெரும்பாலும் விடையாக அமையாது. அதனால் பாத்திரம் கழுவிட்டியா அப்படின்னா நான் கழுவிட்டேன் அப்படின்னு சொல்கிறது தான் கரெக்டு. கழுவிட்டேனே அப்படின்னு சொல்கிறது வந்து தப்பு. இப்போ இதுக்கான சூத்திரம் என்னன்னு பார்க்கலாம். ஈற்று வினா புறவினாவாக, அங்கே ஒரு புவி வினாவான்னு போட்டு வச்சுருக்காங்க.
ஈற்று வினா புற வினாவாக மட்டுமே வரும். அதாவது ஈற்றில் வர இந்த வினா இது வந்து புறத்தில் புற வினாவாக மட்டுமே வரும். ஏ யா முதலும் ஆ ஓ ஈற்றும் ஏ இரு வழியும் வினா ஆகுமே. நன்னூல் எழுத்து 12, நன்னூல் சூத்திரம் 67. இவ்வளோதான், இதான் வினா எழுத்துக்கள். ஏ யா ஆ ஓ ஏ இந்த அஞ்சும் தான் வினா எழுத்துக்கள். இதில் என்ன, எப்படி, எங்கு, இப்படி என்ன கேள்வி கேட்டாலும் நம்ம இது ஏல வருது. அதேமாதிரி யாங்கிறது யாது, யார், யாவர், யா அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் இறுதியில் வர்றது ஆ ஓங்கிற மாதிரி வந்தானா, வரலையா, எங்கே, எங்கே, அப்புறம் என்னவோ இப்படிங்கிற மாதிரி ஈற்றில் வர்றதெல்லாம் இது ஏ யா ஏ ஆ ஓ. அப்போ ஏ யா ஏ ஆ ஓ இந்த அஞ்சு எழுத்துக்கள் தான் வினா எழுத்துக்கள். நம்ம என்ன கேள்வி கேட்டாலும் முதல்லையோ இல்லை கடைசியிலையோ வர மாதிரி நம்ம கேள்வி கேட்போம். இதில் இந்த அஞ்சு எழுத்துக்கள் தான் வருது. அஞ்சு எழுத்துக்களும் இந்த மாதிரி இந்த ஆ நா வந்திருக்கு, இது லா வரலாம். அந்த மாதிரி அது அந்த வேறு எழுத்துக்களோட கலந்து இந்த அஞ்சு எழுத்துக்களும் நேரடியாகவோ இல்லை வேறு எழுத்துக்களோட கலந்தோ வாரது தான் வினா. இந்த அஞ்சும் தான் வினா எழுத்துக்கள். நன்றி, வணக்கம்.